வெற்றி வேணால் தாமதமாகலாம், ஆனா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெற்றி பெறுவீர்கள். சரிங்களா? பரிச்சை கஷ்டமா தான் இருக்குங்க. சரிங்களா? ஸோ அது உண்மைதான், இல்லைங்களா? பட் வந்து பாத்தீங்கன்னா அப்ப கஷ்டமா இருக்கா அப்படின்னா அதுக்கு என்ன நம்ம பண்ணணுன்றதை நீங்க கரெக்டா முடிவு பண்ணுங்க. ஸோ எத்தனை வருஷமாக நீ படிச்சுட்டு இருக்க பாரு, பிள்ளைங்க கேட்பாங்க, நீங்க எத்தனை வருஷமாக நீங்க படிச்சிருப்பீங்க? ஸோ வந்து ஹஸ்பண்ட் பிள்ளைங்க கூட சமாளிச்சிடலாம், ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய சுற்றங்கள் இருக்குல்ல, ஸோ அவங்களோட வந்து நம்ம சமாளிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு கேள்வி கணைகள் அதிகமாக இருக்கும். பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து அவங்க எழுதிட்டு இருக்காங்க. ஸோ நான் இதோட வந்து அரசு பணியை விட்டுறேன், அந்த ஆசையை விட்டுறேன்னு சொல்றாங்க. ஸோ ரிலேஷன்ஸ் எல்லாமே வெரி பேட். கண்டிப்பாங்க சொந்தக்காரங்க ரிலேஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மோசமாக தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து முன்னேற யாரும் விரும்ப மாட்டாங்க. வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ TNPSCல வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்டரில் இருக்கேன், எனக்கு வருமானம் டவுட்டாக இருக்குது, ஸோ படிக்கலாமா படிக்க வேண்டாமான்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. தயவு செய்து சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு நிறைய வந்து நோட்டிஃபிகேஷன் வருது. சரிங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காண்டி வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ எனக்காண்டி தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, இதில் கண்டிப்பாக நான் சக்ஸஸ் பண்ணுவேன். Welcome to Thulir I A S Academy. கடந்த கால இழப்புகளை தவிர்த்துவிட்டு நிகழ்காலத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்தினால் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ நடந்து முடிந்த group two exam, group four exam. So group two exam இன்னும் ரிசல்ட் வரல. சரிங்களா? ஸோ அதில் வராதுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. So group four exam result வந்துருச்சு, அதில் நிறைய பேர் வராமல் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஸோ இதுக்கெல்லாம் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? வாங்க. ஒரு ஆஸ்பிரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. சரிங்களா? ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, சில வாய்ப்புகளை நம் வாழ்க்கையில் தவறவிடும் போது, சில வாய்ப்புகளை நம்ம நிறைய எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மிஸ் பண்ணும்போது நம்மை காலம் பின்னோக்கி இழுத்து செல்லும். ஸோ அடுத்து மறுபடியும் உங்களுக்கு ரிசல்ட் சரியா எக்ஸாம் பண்ணலாம், மறுபடியும் நீங்கள் மறுபடியும் படிக்கணும். ஸோ அந்த கான்செப்ட் அவங்க சொல்றாங்க. சரிங்களா? அப்படித்தான் நானும் என்னுடைய கனவுகளோடும் கண்ணீரோடும் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறேன்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து தோத்துக்கிட்டு இருக்கேன், பட் கண்டிப்பா ஒரு நாள் நான் வந்து ஜெயிப்பேன் அப்படின்றதுக்கு நம்பிக்கையோடு அவங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பா நம்பிக்கையோடு இருங்க. ஸோ அடுத்து ஒரு ஸ்டூடெண்ட் என்ன போட்டிருக்காங்கன்னா, போன வருஷம் குரூப் டூ மெயின்ஸ் எழுதிட்டு போஸ்டிங் வந்துடும்னு என்னோட ஹஸ்பண்ட் பிள்ளைங்கிட்ட வந்து பண்ண சொல்லி ஆறுதல் படுத்திட்டு இருந்தேன். ஏன்னா அம்மா எத்தனை வருஷமா நீங்க படிப்பீங்க? ஸோ அவங்க ஹஸ்பண்ட் கேட்ப கேட்பாரு, ஸோ எத்தனை வருஷமா நீ படிச்சுட்டு இருக்க? பிள்ளைங்க கேட்பாங்க, நீங்க எத்தனை வருஷமா நீங்க படிச்சிருப்பீங்க, அடுத்து நீங்க எப்போ வேலைக்கு போவீங்க? ஸோ அப்படின்றத கேள்விகள் அதிகமா இருக்கும். ஸோ வந்து ஹஸ்பண்ட் பிள்ளைங்க கூட சமாளிச்சிடலாம், ஆனா சுற்றி இருக்கக்கூடிய சுற்றங்கள் இருக்குல்ல, ஸோ அவங்களோட வந்து நம்ம சமாளிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு கேள்வி கணைகள் அதிகமா இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறாங்க. இன்னும் போஸ்டிங் எடுத்து முடிக்கல. கிராமத்துல இருந்து படிக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம் படிப்பை விட்டுட்டு வயலுக்கு போங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த எக்ஸாம். ஸோ அந்த எக்ஸாமோட முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ படிச்சுட்டு இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் வந்து ஸோ நீங்க படிக்க வேண்டாம், மறுபடியும் போயிட்டு இருக்கிற நீங்க வயல்ல வேலை செய்யுங்க அப்படின்ற ஒரு சூழலை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சாகுபாடி காலம், ஆடு மாடு, அடுத்த வீட்டுல ஏச்சு பேச்சு எல்லாத்துக்கும் தாண்டி படிச்ச படிப்புக்கு என்னைக்காவது ஒரு நாள் கை கொடுக்கும் என்று நம்பி வயசும் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஓகே, இவங்க நான் படிச்சிருக்கேன், கண்டிப்பா நான் வந்து வேலை வாங்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் அப்படின்ற உந்துதல் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து படிச்சுட்டு இருக்காங்க. பட் என்ன சொல்றாங்கன்னா, போக போக என்னுடைய வயசு ஏறிட்டே போகுது, ஸோ காலம் முடிஞ்சிட்டே இருக்கு, இதுக்கப்புறம் என்னால படிக்க முடியுமா அப்படின்ற ஒரு பயத்தை சொல்றாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா சுற்றும், நான் சொன்ன மாதிரி சுற்றங்களை வந்து அதிகமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க என்னப்பா நம்ம படிக்கிறா இதுமா படிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தாங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இவங்க படிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ கண்டிப்பா நான் சொல்றேன், இது எல்லாமே இந்த ஏச்சு பேச்சுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பா வெற்றியை தேடித்தரும். ஷுவரா சொல்றேன், நீங்க இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர்க்குணம் கொண்டு படிக்கணும். சரிங்களா? ஸோ இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா இது சக்சஸ் ஆகும். சரிங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து எழுதுறேன் சார். ஸோ வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து நான் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன். முடிவுக்கு வந்தது என் அரசு பணி ஆசை. பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து அவங்க எழுதிட்டு இருக்காங்க. ஸோ நான் இதோட வந்து அரசு பணியை விட்டுறேன், அந்த ஆசையை விட்டுறேன்னு சொல்றாங்க. தயவு செய்து விடாங்க. சரிங்களா? ஸோ முயற்சி செய்யுங்கள் சொல்றீங்க, நானே போதும்டா சாமி அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு சொல்றாங்க. ஸோ அப்ப நீங்க எத்தனையோ பேருக்கு முயற்சி செய்யுங்க முயற்சின்னு சொல்லியிருப்பீங்கல்ல. ஸோ நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க மறுபடியும் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. சரிங்களா? நீங்க கவலையப்படாதீங்க. ஏன்னா வெற்றி வேணாலும் தாமதமாகலாம், ஆனா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெற்றி பெறுவீர்கள். சரிங்களா? ஸோ அதனால அந்த ஒரு நம்பிக்கையோட நீங்க படிங்க. ஏன்னா பல பேருக்கு நீங்க சொல்லி அவங்க எவ்வளவு பேர் கண்டிப்பா சர்வீஸ் வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்படியே எல்லாத்தையும் மோட்டிவேட் பண்ண உங்களுக்கு நான் மோட்டிவேட் பண்றேன். கண்டிப்பா சொல்றேன், நீங்க சர்வீஸ் வாங்க, தொடர்ந்து படிங்க. இந்த வரக்கூடிய இயர்ல கண்டிப்பா வரக்கூடிய எல்லா எக்ஸாம் நீங்க எழுதுங்க, கண்டிப்பா ஒரு சர்வீஸ் நீங்க வாங்குவீங்க. சரிங்களா? அடுத்த ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க என்னன்னா, கடந்த பிப்ரவரி மாதம் யூஜி டிஆர்பி பத்து வருஷம் காத்திருந்து மூணு வருஷம் தூங்காம படிச்சு எழுதணும். ஆனா பரீட்சை ரொம்ப கஷ்டமா இருந்தது. பரீட்சை கஷ்டமா தான் இருக்குங்க. சரிங்களா? ஸோ அது உண்மைதான், இல்லைங்களா? பட் வந்து பாத்தீங்கன்னா அப்ப கஷ்டமா இருக்கா அப்படின்னா அதுக்கு என்ன நம்ம பண்ணணுன்றதை நீங்க கரெக்டா முடிவு போடுங்க. ஸோ நீங்க சரியான வந்து பிளான் போட்டு சரியா நீங்க படிச்சீங்கன்னா எல்லா விதமான பரீட்சைகளும் உங்களுக்கு ஈஸியா தான் இருக்கும். சரிங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? அரசினால் சுட்ட வடு கண்ணீர், ஏழையாக பிறந்து கஷ்டப்பட்டு படிச்சு கல்வி மட்டுமே தலைமுறையை உயர்த்தும்னு நினைச்சேன். பதினஞ்சு வருஷமா தளராம பல தேர்வுகள் எழுதுகிறேன், இன்று வரை பயன் இல்லை. ஸோ வந்து பாருங்க, நீங்க கரெக்டா சொல்லிருக்கீங்க. ஏழையாக பிறந்து கஷ்டப்பட்டு படிச்சு கல்வி மட்டுமே தலைமுறையை உயர்த்தும்னு நினைச்சீங்க. ஸோ கண்டிப்பா சொல்றேன், எப்பேற்பட்ட ஒரு சமூகத்துல நம்ம எவ்வளவு கஷ்டத்துல இருந்து பிறந்தாலும் சரி, உங்களை கல்வி மட்டுமே தான் உயர்த்தும். ஸோ நீங்க படிச்சு நீங்க சக்சஸ் ஆகிட்டீங்க அப்படின்னு வாடா போடான்னு சொன்னா அந்த வாய் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் போங்க சார் அதை பண்ணி கொடுங்க சார் எப்படி சார் இருக்கீங்க, ஸோ இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் தான் கண்டிப்பா அந்த வாய் வந்து அப்படியே திரும்ப வரும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் போது கண்டிப்பா சொல்றேன், நீங்க அகைன் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லா அமையும். ஓகேங்களா? ஸோ அடுத்து அடுத்த ஒருத்தங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃப், இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடலாம்னு இருந்தேன், பட் முடியல. ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணல, அம்மா எனக்கு இல்லை, சரிங்களா? ஸோ ஸோ ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணல, அம்மா எனக்கு இல்லைன்னு அவங்க சரிங்களா சொல்லியிருக்காங்க. ஸோ ரிலேஷன்ஸ் எல்லாமே வெரி பேட். கண்டிப்பாங்க சொந்தக்காரங்க ரிலேஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மோசமாக தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து முன்னேறத யாரும் விரும்ப மாட்டாங்க. நீங்கள் படித்து முன்னேறத விரும்பக்கூடிய ஒரு ஜீவன் யாருன்னா ஒன்று உங்கள் தகப்பன், இல்லை உங்கள் தாய், இல்லைன்னா உங்களுடைய கணவன் குழந்தைகள் தான். மனைவி, கணவன், மனைவி, குழந்தைகள், வேற யாரும் விரும்ப மாட்டாங்க. அதை தாண்டி வேறு யாருமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னேறி போயிருவீங்க, நீங்கள் வந்து அடுத்து கவர்மெண்ட் வேலைக்கு போயிருவீங்கன்ட்டு அது போகக்கூடாதுன்றக்காண்டி தான் அவங்க அதுக்குண்டான வேலையை பண்ணுவாங்களோ இல்லையா, நீங்கள் போகணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க, சரிங்களா? எக்ஸப்ஷன் ஒன் ஆர் டூ இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் தாராளமாக நான் சொல்கிறேன், நீங்கள் தைரியமாக மறுபடியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முயற்சி எடுங்க, சரிங்களா? கண்டிப்பாக வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமா? ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கோம், நாங்கள் பாஸ் பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல படிச்ச நிறைய பேர், சரி, இன்னைக்கு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் எஸ்பிசி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் மாபெரும் சாதனை புரிஞ்ச ஜாம்பவான்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில படிச்சவங்க, சரிங்களா? ஸோ பெரிய மிகப்பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இஸ்ரோவோட முன்னாள் சேர்மன் யார் வந்து பார்த்தீங்கன்னா சிவன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம எக்ஸாம் சொல்லலாம், நிறைய பேர் சொல்லலாம். ஸோ எல்லா ஏன் அப்துல் கலாம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் படிச்சவங்க. ஸோ அதனால அரசு பள்ளியை வந்து பார்த்தீங்கன்னா படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப வந்து தாழ்வான்னு யோசிக்காங்க. அரசு பள்ளி வந்து மிகப்பெரிய ஒரு சிறந்த பள்ளி. ஸோ அனைத்து விதமான சலுகைகளும் அனைத்து விதமான வாய்ப்புகளும் கொடுக்கக்கூடிய ஒரே இடம் உங்களுக்கு அரசு பள்ளி தான். ஸோ அதனால வந்து அரசு பள்ளியில் படிச்சுட்டேன், அதனால வந்து என்னால் படிக்க முடியல, நான் வந்து போட்டி போட முடியல அப்படி கூட யோசிக்காங்க. கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுங்க, கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்க சக்சஸ் பண்ணிடலாம். ஸோ அரசு பள்ளியில் படித்த அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து தேர்வர்களுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் நான் சொல்றது என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா சாதுரியமாக சரியா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பிளான் போட்டு ப்ராப்பராக படிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ எந்த விதமான தயக்கமும் இல்லாம ரொம்ப ஸ்ட்ராங்கா படிங்க வரக்கூடிய, சரிங்களா? ஸோ இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நோட்டிஃபிகேஷன் இருக்கு. நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்து tnpsc அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி tnpsc வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய விஷயம். ஸோ இப்போ வந்திருக்கக்கூடிய சேர்மன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அடுத்த ஆண்டு இதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும், இந்தந்த மாதங்கள் நடக்கும், இந்தந்த டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், இந்த டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும்ன்றது அவ்வளோ கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான அட்டவணை விட்டுறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு வந்து ஜாக் பண்ணு, சரிங்களா? ஸோ இதை வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் மிஸ் பண்ணிடுறாங்க. தொடர்ந்து நல்லபடியாக படிங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ வாங்க அடுத்த ஆண்டில் வந்து என்ன நோட்டிஃபிகேஷன் இருக்குன்னு பார்ப்போம், சரிங்களா? ஸோ வாங்க, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ எழுதினவங்க, ஆல்ரெடி குரூப் டூ எழுதினவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ tnpsc வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதுவும் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, அதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஸோ இன்னைக்கு இருநூத்தி பதிமூணு, சரிங்களா? ஸோ இது வந்து இந்த இருநூத்தி பதிமூணு வந்து போஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் மேலாச்சு, சரிங்களா? So plus two, so plus இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்காங்க. ஸோ இரநூத்தி பதினஞ்சு வந்து இன்க்ரீஸ் பண்ணி அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ் மேலாச்சு, ஓகேங்களா? ஸோ இன்னமும் வரக்கூடிய உங்களுக்கு ரிசல்ட் வரும்போது கண்டிப்பாக டிசம்பர் ஃபிஃப்டீன்த்துக்குள்ள உங்களுக்கு ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஓகே, ஸோ அப்போ மேபி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இல்லை, சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அடுத்து என்னன்னா உங்களுக்கு ஒருவேளை சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்டர்ல இருக்கேன், எனக்கு வருமானம் டவுட்டா இருக்குது, ஸோ படிக்கலாமா படிக்க வேண்டாமான்னு நிறைய பேர் கேள்வி கேட்கிறீங்க. தயவு செய்து சொல்றேன், யாரெல்லாம் tnpscன்னு படிக்க வந்துட்டீங்களோ ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போற வரைக்கும் இங்க படிச்சுக்கிட்டே தான் இருக்கும், சரிங்களா? எனக்கு பார்டர்ல இருக்குது, இல்லை வந்துடும் வராது, அது விஷயமே கிடையாது. வந்தவங்களும் படிக்கணும், பார்டர்ல இருக்கிறவங்களும் படிக்கணும், வராதுன்னு இருக்கிறவங்களும் படிக்கணும். ஸோ எல்லாருமே நீங்க தொடர்ந்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா இந்த பிலிம்ஸ் வர்றவங்க கண்டிப்பா மெயின்ஸ் படிச்சாகணும், பார்டர்ல இருக்கிறவங்களும் மெயின்ஸ்க்கு படிச்சாகணும், சரிங்களா? அது கண்டிப்பா இந்த மெயின்ஸுக்கோ இல்லை வரக்கூடிய மெயின்ஸுக்கோ வரக்கூடிய பிலிம்ஸுக்கோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வராதவங்க கண்டிப்பாக இன்னும் ஓங்கி படிச்சாகணும். ஸோ அப்போ வரக்கூடிய அடுத்த எக்ஸாமுக்கு கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு அளவில் உங்களுக்கு பயன் தரும். ஸோ அதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ tnpsc அடுத்த ஆனுவல் பிளானை விட்டாங்க, சரிங்களா? அடுத்த ஆனுவல் பிளான் வந்து ரீசனாக விட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி குரூப் ஒன், ஏப்ரல் ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் ஒன் ரிலீஸ் பண்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாலு, சரிங்களா? குரூப் ஃபோர் ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி குரூப் ஃபோர் வருது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா combine technical service examination interview post வந்து பார்த்தீங்கன்னா மே ஏழாம் தேதி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. அடுத்து combine technical services exam examination நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஓராம் தேதி நோட்டிஃபிகேஷன் வருது. அடுத்து combine technical services examination diploma or I T I level இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜூன் பதிமூணாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அடுத்து combine civil service examination two, so நம்மளுடைய group two group group two A இந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, சரிங்களா? ஸோ நமக்கு வரக்கூடிய ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு நிறைய வந்து நோட்டிஃபிகேஷன் வருது, சரிங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காண்டி வந்து நீங்க நினைச்சுக்கோங்க. ஸோ எனக்காண்டி தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, இதுல கண்டிப்பா நான் சக்சஸ் பண்ணுவேன் அப்படின்ற மைண்ட் செட்ல நீங்க பாருங்க. ஸோ அப்போ என்னடா இது மறுபடியும் அதே மாதிரி நிலைமை வந்துருமோன்னு தயவு செய்து யோசிக்காதீங்க, சரிங்களா? இன்னையிலேருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கனாலே போதும், இப்பத்துல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்ணிடலாம். ஸோ tnpsc வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குயிக்காக ரிசல்ட் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயமா போச்சு, சரிங்களா? ஸோ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகும், இப்போலாம் வந்து ஸ்பீடாக விடுறாங்க. ஸோ அடுத்து பாருங்க, அடுத்து எப்போ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, அடுத்து எப்போ நாங்கள் எக்ஸாம் நடத்துறோம், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா வரக்கூடிய எக்ஸாம்ஸ் வந்து வருது, ஆல்ரெடி நம்ம எழுதின எக்ஸாம். ஸோ நமக்கு மெயின்ஸ் வரும், பிலிம்ஸ் வரும் வராது, மெயின்ஸ் நம்ம எழுதுவோம் எழுதல, அதெல்லாம் டசன்ட் மேட்டர். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கண்டிப்பாக உட்காந்து படிக்க ஆரம்பிங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக படிக்க படிக்க இது மெயின்ஸுக்கு யூஸ் ஆகும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு பிலிம்ஸ் கிளியர் ஆகலையா வரக்கூடிய இந்த எக்ஸாம்ஸ்க்கு கண்டிப்பாக அது மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா யாரெல்லாம் மெயின்ஸ் ப்ராப்பராக படிக்க ஆரம்பிச்சாங்களோ, பிலிம்ஸ் முடிச்சுட்டு பிலிம்ஸ் வருது வரல அது செகண்டரி, யாரெல்லாம் மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சாங்களோ ஸோ அவங்க வரக்கூடிய பிலிம்ஸ் நல்லா கிளியர் பண்ணுவாங்க. சரிங்களா? கண்டிப்பாக ஈஸியாக கிளியர் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டீப்பாக அந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? ஸோ வந்து டேட்டா கண்டென்ட் எல்லாமே ரொம்ப டீப்பாக தெரிஞ்சுக்கும் போது ஈஸியாக நீங்கள் வரக்கூடிய பிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்குண்டான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் படிக்கக்கூடிய மெயின்ஸ். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் அட்லீஸ்ட் இல்லை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம வந்து மெயின்ஸ் ரொம்ப சுத்தமாக வர வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க உடனே நீங்கள் என்ன பண்ணீங்க, வரக்கூடிய பிலிம்ஸ் இப்போத்துலேருந்து நீங்கள் பிளான் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதில் நம்மளே டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா group two, group four and வந்து குரூப் எல்லாத்துக்குமே டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க அதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டு நீங்கள் இப்போத்துலேருந்தே நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓவரால் அடுத்த செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. அடுத்த செப்டம்பர் வரைக்குமே உங்களுக்கு பாருங்க எக்ஸாம் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் இப்போத்துலேருந்தே படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு எக்ஸாமில் கிளியர் பண்ணலாம், இல்லை எல்லா எக்ஸாம்லையும் நீங்கள் கிளியர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.